ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சுசீலா. ஏய் சுசீலா, டிஃபன் ரெடியா? அம்மா, என் சாக்ஸ் எங்க? கணவன் மற்றும் மகனின் ஆணைக்கு ஏற்ப பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தாள் சுசி. திருமணமான 28 வருடங்களாக என் குடும்பம் இன்புற்றிருக்கவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என வாழும் ஜீவன். அவளின் பெரிய மற்றும் சிறிய நாத்தனார்களின் திருமணம், பிரசவம், மச்சினர்களின் வீட்டு விசேஷம், கணவன் மற்றும் மகன் அழைத்து வரும் திடீர் விருந்து விருந்தாளிகள் மற்றும் வருடாந்திர மாமியார் மாமனார் திவசம் என அளவுக்கு மீறி மாதவிடாய் தள்ளி போகும் மாத்திரைகளை உட்கொண்டதன் வினை இப்போதெல்லாம் மிகவும் சோர்ந்து போனாள். அடிவயிற்றில் யாரோ ஊசியால் சுருக்கென குத்துவதைப் போல் வலி. டாக்டர் ருக்மணி நிறைய மாத்திரை சாப்பிட்டதால வெளியேறாத ரத்தப்போக்கு, உங்க கர்ப்பப்பையில கட்டிகளா இருக்கு, உடனே உங்க கர்ப்பப்பையை அகற்ற ஆபரேஷன் செய்யணும், அடுத்த மாதவிடாய் வந்தா உங்க உயிருக்கே ஆபத்து என முடித்தாள். வீட்டு நபர்களின் முகம் இருண்டு போனது. ச்ச, எல்லார் குடும்பத்து விசேஷத்துக்கும் ஓடி ஓடி செஞ்ச இப்ப என் கல்யாணம் போதா? இப்படியாகணும், எல்லாம் என் தலையெழுத்து என வெகுண்டான் அன்பு மகன். கணவனோ, சுசி டாக்டர்லாம் அப்படித்தான் பயமுறுத்துவாங்க, பையன் கல்யாணம் முடியட்டும், என் பாஸ் அவர் குடும்பத்தோட உன் சமையலை சாப்பிட பிரியப்படுறார், ஆகட்டும், பிறகு உன் ஆபரேஷனை பார்த்துக்கலாம், அதுக்குள்ள நீ செத்துட மாட்ட. உண்மையில் அமிலம் ஊட்டும் சொற்கள். அடுத்தடுத்து வந்த நாட்களில் சுசியால் சுத்தமாக முடியவில்லை. அடிவயிற்றில் சுருக் சுருக் வலி, அதீத சோர்வு. காலை அவள் எழ முடியாமல் தவித்தாள். மகன், அப்பா அம்மாவுக்கு ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம், சூப்பர் நடிகை, சீக்கிரம் ஆபரேஷன் செய்துக்க என்னமா நடிக்கிறா, பெத்த வயிற குத்தி கழிக்கும் வார்த்தைகள். அந்த சொற்களால் அவளின் உடல் வலி வீரியம் குறைந்துவிடும். சுசி கணவனிடம்தான் தேரும் தான் தேரும் வரை வீட்டோடு ஒரு வேலைக்காரியை போட சொல்ல போக வாளை கடித்த நாயாய் வள்ளினான். உங்க அப்பா வீட்டிலேருந்து அதுக்கு பணம் வரும், கல்யாணம் ஆபரேஷன் எவ்வளவு செலவு தெரியுமா? சுசி விக்கித்து போனாள். கடவுளே, அன்பாலும் பாசத்தாலும் இந்த குடும்பத்திற்கு நான் செய்ததை கணக்கிட்டால் அடுத்த ஜென்மத்திலும் கணக்கு தீராதே. முன்பு அவள் உதவி நாடி வந்த உறவெல்லாம் இப்போது எங்கோ ஒளிந்து கொண்டது. சுசிக்கு தனது மாதவிடாய் முன் அறிகுறிகள் தெரிய பயந்து போனாள். இனி புரியாத இந்த ஜந்துக்களிடத்தில் சொல்லி பலனில்லை. அன்று மாதவிடாய் தள்ளி போகும் மாத்திரையை எடுத்த போது அவள் கைகள் நடுங்கின. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. சுசி 6 மணிக்கு மேல் எழலாம் என்று நினைத்திருந்தாலும் 8 மணியாகியும் எழ முடியவில்லை. இப்போது அடி வயிற்றை யாரோ கோடாரியால் இடிப்பதை போன்ற வலி. கண்களை திறக்கவே முடியவில்லை. இளஞ்சூடான ஹார்லிக்ஸுக்கு அவளின் தொண்டை ஏங்கியது. கணவனின் இரக்கமற்ற சொல்லால் வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். அவளின் சிறுநீரில் சிறிது ரத்தம் வெளிப்பட நடுங்கி போனாள். கடவுளே, இதென்ன, நேற்றுதானே மாத்திரை சாப்பிட்டேன், அதுதான் ஆபத்தாகி விட்டதோ? கண்கள் இருட்ட தடுமாறியபடி காஃபி கலந்தாள். உள்ளே வந்த மகன், அம்மா ஃப்ரெண்ட்ஸ் என் கல்யாணத்துக்கு ட்ரீட் கேட்டாங்க, விருந்துக்கு வர சொல்லியிருக்கேன், சமாளிச்சிடு என்ன என்றான். என்ன சொன்னாலும் செவிடன் காதில் ஊதிய சங்குதான். திடீரென ஐயோ இதென்ன, அடிவயிற்றை கூரிய ஆயுதத்தால் பிளக்கும் வலி. பிரசவத்தை விட இருமடங்கு வலியால் ஐயோ அம்மா என சுருண்டு விழ இரத்தப்போக்கு கட்டிகளாக வெளிப்பட சுசியின் கண்கள் நிலை குத்தின. டாக்டர் இறந்து 10 நிமிஷம் ஆச்சு என்றார். வலியிலிருந்து சுசிக்கு விடுதலை கிடைத்து விட்டது. ஆனால் அவளின் குடும்பத்தாருக்கு அப்போதுதான் வலி தொடங்கியது.